Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பிஎம் கிஷான் திட்டம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான திட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஆதார் கார்டு மற்றும் பேங்க் அக்கௌண்ட் இந்த ரெண்டுமே வந்து இணைச்சிருக்கணும். ஸோ அப்படி இணைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் டிபிடி, அதாவது டைரக்ட் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண மாட்டாங்க. இப்படி இணைச்சிருந்தால் மட்டும்தான் இந்த வகையான திட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து பணம் உங்கள் வங்கி கணக்கிலேயே வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட ஆதார் மற்றும் பேங்க் அக்கௌண்ட்டை எப்படி நம்ம இணைக்க முடியும், அது போக நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த ஆதார் பேனும் வந்து இணைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு ரெண்டே நிமிஷத்தில் பார்க்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் மற்றும் வங்கி கணக்கு இந்த ரெண்டுமே வந்து ஆல்ரெடி மேப்பிங் ஆயிருக்கா, அதாவது மெர்ஜ் ஆயிருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அப்படி ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி நாம் மேப் பண்ணுறது, மெர்ஜ் பண்ணுறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதார் கார்டை வச்சு தான் வந்து செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி இருக்க இந்த ஆதார் கார்டை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டோட இணைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேன் கார்டோட இணைக்கணும். இப்போது தற்சமயம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டோட இணைக்கணும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான செய்திகள்லாம் உலா வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் செயல்படுத்தக்கூடிய மகளிர் உரிமைத்தொகை, அதாவது பெண்களுக்கு மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய உரிமைத்தொகை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைத்தொகை, அதாவது தமிழ் புதல்வன் திட்டம், பெண்களுக்கு அதாவது மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைத்தொகை, புதுமை பெண் திட்டம், ஸோ அதுக்கப்புறம் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பிஎம் கிஷான் திட்டம். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரும் பேங்கு வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி லிங்க் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பயனாளியாக இருந்தாலுமே ஸோ உங்கள் வங்கி கணக்கு வந்து பேமெண்ட்டு ரிசீவ் ஆகாது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆதாரோட பேங்க் டீட்டெயில்ஸ் லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்படி இருந்ததுன்னா அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை என்னோடய ஆதாரோட வந்து பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகலை அப்படின்னா புதுசாக எப்படி ஆட் பண்ணுறது, அது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ என்ன அப்படின்னா ஆதாரோட பேங்க் வந்து லிங்க் ஆயிருக்கா இல்லையான்னு. அதுக்கு யூஐடிஏஐ, அதாவது ஆதாரோட அஃபீஷியல் வெப்சைட். ஸோ இந்த பேஜுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே welcome அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அஃபீஷியல் வெப்சைட்டு. நான் இதோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க, சரிங்களா? இந்த பேஜுக்கு வந்தாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆதார்னு இருக்குது, நீங்கள் ஆதார் கூட கொடுத்துருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட நான் சொன்ன மாதிரி தான் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணதும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் நம்பர், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கேப்சாலாம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டேன். அடுத்து லாகின் வித் ஓடிபி அப்படின்னு இருக்குது, அதையும் கொடுத்துட்றேன். அதை கொடுத்ததுமே இப்போது நான் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும், அதை இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு ரிசீவ் இருக்கிற ஓடிபி என்டர் பண்ணிட்டு லாகின் அப்படின்னு இருக்குது, நான் லாகின் கொடுத்துட்றேன்.
ஸோ லாகின் கொடுத்துமே பாருங்கள், இப்போ எனக்கு அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. டாக்குமெண்ட் அப்டேட்டு, ஆதார் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிவிசி ஆதார் கார்டு வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலமாகவே. ஸோ அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா bank seeding ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஓகே கொடுங்க. இதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், congratulation your Aadhaar bank mapping has been done. அதாவது உங்களோட ஆதார் கார்டும் பேங்கும் வந்து மேப் ஆகிருக்கு, இணைஞ்சிருக்கு அப்படின்னு வருது. இதில் உங்கள் Aadhaar number last four digit இருக்கும், பேங்க் எந்த பேங்கோ அந்த பேங்க் நேம் இருக்கும், அடுத்து bank seeding ஸ்டேட்டஸ் ஆக்டிவ்னு இருக்கும். லாஸ்ட் அப்டேட் எப்போ அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து இது வந்து ஆக்டிவ் பண்ணியிருக்காங்க, அதாவது இணைச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஆதார் பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பார்த்திங்கன்னா டிபிடி முறையில், அதாவது டைரக்ட் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த முறையில், அதாவது தமிழகத்தில் கொடுக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை மாதிரி ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? ஸோ இது போக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி எனக்கு மேப்பிங்னு இருக்குது, பட் இருந்தாலும் அந்த அக்கௌண்ட் வந்து நான் இப்போது ஓப்பன் பண்ணுறதில்ல, அதாவது அந்த அக்கௌண்ட்டில் நான் எந்த ஒரு வரவு செலவும் வச்சுக்கிறதில்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் வீடியோலேயே கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ கரண்டாக எந்த வங்கி கணக்கு வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கு நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. நியரஸ்ட் பேங்க் எதுவோ அதுக்கு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. இல்லை அதிகமாக வரவு செலவு வச்சுருக்க பேங்க்கு நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த பேங்க் தான் நம்ம வந்து அந்த மகளிர் உரிமைத்தொகைக்கு கொடுக்கணும். ஸோ இந்த பேங்க் தான் மாணவராக இருந்தீங்கன்னா இந்த பேங்க் தான் வந்து நான் தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா, ஸோ அந்த வங்கிக்கு போயிட்டு உங்களோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ அவங்கள்ட்ட கேளுங்க. பேங்க் ஆஃபீஸர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னாலே எனக்கு வந்து ஆதாரும் பேங்கும் வந்து மேப்பிங்கில் இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு அந்த அக்கௌண்ட் வேண்டாம், எனக்கு இந்த வங்கியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட மேப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ்லேயே அவங்க வந்து டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதாவது உடனடியாக வந்து உங்கள்கிட்ட ஃபார்மெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட கேட்டாங்க, அந்த மாதிரி நம்ம சொல்லி அனுப்பிச்சோம். பட் இருந்தாலும் அவங்க என்னென்னா உங்களோட ஆதார் கார்டு கேட்குறாங்க, ஜெராக்ஸ் காப்பி ஆதார் கார்டு கொண்டு போனீங்க அப்படின்னா ஆதார் ப்ளஸ் உங்களோட வங்கி கணக்கு புத்தகம் இந்த ரெண்டையும் கொண்டு போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க டைரெக்டாக வந்து ஒரு டூ மினிட்ஸ்லேயே அப்போவே வந்து மேப் பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. டிபிடி ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஏதாவது மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் எல்லாமே இந்த டிபிடி மூலமாகவே வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரும் பேங்கும் மேப் ஆகாமையே இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ அதுக்குன்னு தனி ஃபார்ம் வச்சுருப்பாங்க. அதாவது ஆதார் bank seeding அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்ம் வாங்கி உங்களோட ஆதார் கார்டு ப்ளஸ் உங்களோட வங்கி கணக்கு புத்தகத்தோட நகல் இந்த ரெண்டையும் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க மேப் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து அவங்க மேப் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி ஆதார் மற்றும் வங்கி கணக்கை இணைக்கிறது, ஆல்ரெடி இணைஞ்ச வங்கி கணக்கு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.